மரியாதை, சுயமரியாதை.
ம்.
மனிதனுடைய உயர்வு, அவன் உயர்வு அடைவதற்கு இதில் இது ரெண்டில் எது தேவை?
மரியாதை, சுயமரியாதை, இந்த ரெண்டு வார்த்தையும் நேரடியாக பார்க்கும்போது ஒன்று மாதிரி தெரியும். நான் பிறருக்கு செலுத்துவது மரியாதை. எனக்கென்று ஒரு நிலையை நான் வைத்துக்கொண்டு அந்த நிலையிலிருந்து தாழ்ந்து விடாமல் இருப்பது சுயமரியாதை. அதாவது என்னுடைய கண்ணியம் கெட்டுப்போகாமல் நான் கெட்டுப்போகிற இடங்களை விட்டு விலகி நிற்பது, அல்லது கெட்டுப்போகிற நிகழ்வுகளிலிருந்து நான் தள்ளி நிற்பது, கெட்டுப்போகிற விஷயங்களுக்கு நான் ஒத்துக்கொள்ளாமல் இருப்பது வந்து சுயமரியாதைன்னு வச்சுக்கலாம். இந்த உலகத்தில் முதல்ல நம்ம நாம் மதிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்முடைய மதிப்பை நாம் உணர வேண்டும். ஆனால் சில பேர் நான் என்ன சார், நம்மளால் என்ன சார் முடியும், நான் என்ன அப்படின்னு பேசுகிறதே ஒரு பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்திலேயே நமக்கு யாரை பிடிக்கும்னா நம்மளை தான் ரொம்ப பிடிக்கும். அதான் உளவியல். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? நீங்கள் நிற்கிற குரூப் ஃபோட்டோ கொடுத்தா அதில் யாரை முதல்ல பார்ப்பீங்க? முதல்ல நம்மளை தான் பார்ப்போம். யார் வீட்டுக்காவது போய் கல்யாண ஆல்பம் கொடுத்தாங்கன்னா பரட்டிக்கிட்டே வருவோம். நம்ம நிற்கிற ஃபோட்டோ ஆனோன்னு ரெண்டு நிமிஷம் நிறுத்தி பார்ப்போம். இந்த உலகத்திலேயே நமக்கு தான் நம்மளை ரொம்ப பிடிக்கும். அப்படி பிடிச்சி என்னுடைய விஷயம் இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன், இந்த இந்த விஷயங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இருப்பது சுயமரியாதை. மரியாதை என்பது அடுத்தவனுக்கு நான் எவ்வளோ தூரம் மரியாதை கொடுக்கணும். பெரியார் இடத்துல போய் கேட்டாங்க, ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு உலகத்தில் எவ்வளோ பேர் விளக்கம் சொன்னாங்க. பெரியார் சொன்ன விளக்கம், அடுத்தவன் உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அப்படி நீ அடுத்தவனை நடத்து, அதுக்கு பேர் தான் ஒழுக்கம்னு. அப்போ சுயமரியாதை என்பது என்னை குறித்த என்னுடைய எண்ணத்திலிருந்து நான் இறங்கி விடாமல் இருப்பது, என்னை தாழ்த்தி ஒரு விஷயத்தை நான் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது. மரியாதை என்பது இந்த சமூகத்தில் நான் செலுத்த வேண்டிய விஷயம். யாருக்கு யாருக்கெல்லாம் மரியாதை செலுத்தணும். அப்போ வாழ்க்கையில் உயர்றதுக்கு இது ரெண்டு எது தேவை அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, நான் மரியாதை கொடுக்கிற பொழுது நான் மரியாதை கொடுக்கிற இடத்தில் தாழ்ந்து போகாமல் இருப்பது சுயமரியாதை. தாழ்ந்து போகாமல் இருக்கிற இடத்தில் எனக்கு ஒன்று கிடைக்குது, அதுக்கு பேர் மரியாதை. எனவே மரியாதை என்பது செலுத்தப்பட வேண்டியது, சுயமரியாதை என்பது காக்கப்பட வேண்டியது.